கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகளே, இன்றைய நற்செய்தி உங்களுக்காக. இன்றைய நற்செய்தி வாசகத்துல ஆண்டவர் இழத்தலின் மேன்மை குறித்து நமக்கு பேசுகின்றார். இன்றைய முதல் வாசகம் ஒன்று பேதுரு ஒன்றாம் அதிகாரம் பத்து முதல் பதினாறு வரையுள்ள இறை வார்த்தைகளிலே பேதுரு சொல்லுகிறார், நீங்கள் அறியாமையில் இருந்த பொழுது இச்சைகளுக்கு இசைய வாழ்ந்தது போல் அல்லாமல் இப்பொழுது கடவுளுக்கு கீழ்ப்படிதல் உள்ளவர்களாய் இருங்கள் என்று சொல்லுகிறார். அறியாமையில் இருந்த பொழுது என்று சொல்லும் பொழுது கடவுளை பற்றி அறியாமல், கடவுள் கட்டளைகளை பற்றி அறியாமல் இருந்த பொழுது நாம் உலக இச்சைகளுக்கு அடிமைகளாக இருந்தோம். அதாவது கண்களின் இச்சை, மாம்சத்தின் இச்சை, உலக பிரகாரமான பொருளாதாரம், சொத்து, நிலபுலன்கள் போன்ற இச்சைகளுக்கு நாம் அடிமைகளாக இருந்தோம். ஆனால் இப்பொழுதோ ஆண்டவரின் ஆவியார் நம்மை இயக்குவதனால் அவருக்கு கீழ்ப்படிதல் உள்ளவர்களாய் கிறிஸ்துவை போல இந்த உலக பிரகாரமான எல்லா இச்சைகளையும் துறந்து தந்தையாம் கடவுளுக்கு கிறிஸ்து எவ்வாறு கீழ்ப்படிந்திருந்தாரோ அதே போல நாமும் கீழ்ப்படிந்திருக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். அதனால்தான் சொல்லுகிறார் பேதுரு, அழைத்தவர் தூய்மை உள்ளவராய் இருப்பது போல நாமும் தூயவராய் இருக்க வேண்டும் என்று விரும்புகின்றார். அன்பானவர்களே, இந்த உலக பிரகாரமான காரியங்களில் நாம் இச்சை கொள்ளும் பொழுது பொருளின் மேல், நிலபுலங்களின் மேல், சொத்து, சுகம் இவற்றின் மேல் நாம் ஆசை வைக்கும் பொழுது கடவுள் மேல் நாம் அன்பு வைக்க முடியாது. எனவேதான் சொல்லுகிறார், நாம் இவற்றை இழந்து ஆண்டவரை பெற்றுக்கொள்ள வேண்டும். ஆண்டவரின் உள்ளத்தில் வாசம் செய்தால் இந்த காரியங்கள் எல்லாம் எனக்கு ஒன்றும் இல்லாமையாய் ஆகிவிடும். பாருங்க, திருத்தூதர்களை ஆண்டவர் கிறிஸ்து அழைத்த பொழுது எல்லாவற்றையும் விட்டுவிட்டு அவரை பின்தொடர்ந்தார்கள். அதுதான் இன்று நற்செய்தி வாசகத்துல மார்க்கு நற்செய்தி பத்தாம் அதிகாரம் இருபத்தி எட்டு முதல் முப்பத்தி ஒன்று வரை உள்ள இறை வார்த்தைகளிலே பேதுரு கேட்கிறார், நாங்கள் உமக்காக, உம்மோடு இருப்பதற்காக, உம்மை பெற்றுக்கொள்வதற்காக எல்லாவற்றையும் விட்டுவிட்டு வந்தோமே என்று சொல்லும் பொழுது அப்பா ஏசப்பா சொல்லுகிறாங்க, என் பொருட்டு, மீட்பின் பொருட்டு யாராவது தம் சொந்த தந்தையையோ தாயையோ சகோதரனையோ சகோதரியோ நண்பனையோ நிலபுலங்களையோ இழந்தால் இம்மையில் அவர்கள் பன்மடங்காக திருப்ப பெற்றுக் கொள்வார்கள். அதோடு கூட இன்னல்களையும் துன்பத்தையும் அவர்கள் பெற்றுக் கொள்வார்கள் என்று சொல்லுகிறார். அன்பான சகோதர சகோதரிகளே, நாம் இழப்பது இன்னொருவருக்கு பயனுள்ளதாக இருக்க வேண்டும். கிறிஸ்து தன்னை இழந்தார், நமக்கு மீட்பு கிடைத்தது. கிறிஸ்து தன்னை இழந்தார், நமக்கு தூய ஆவியானவர் கிடைத்தார். அன்னை மரியாள் தன்னை இழந்தாள், மீட்பு வித்திடப்பட்டது. தன் புனித சூசை தன்னை இழந்தார், இயேசுவின் வளர்ப்பு தந்தையாக, பாதுகாவலராக தந்தையாம் கடவுளால் தெரிந்து கொள்ளப்பட்டார். இவ்வாறு திருத்தூதர்கள் தங்களையே இழந்தார்கள். இந்த உலகிலே ஆண்டவரின் அரசு கட்டப்பட்டது. அவ்வாறு நாம் இழப்பது இன்னொருவருக்கு பலன் தருவதாக இருக்க வேண்டும். அப்படியானால் நாம் பகிர வேண்டும். அதுதான் நேற்றைய நற்செய்தி வாசகத்துல பாருங்க, உன் நிலவரங்களை விற்று ஏழைகளுக்கு கொடுத்து விட்டு என்னை பின்தொடர். காரணம், நம் உலக பிரகாரமான காரியங்களில் நாம் இணங்கி இச்சை கொண்டு வாழும் பொழுது கிறிஸ்துவை பின்தொடரவே முடியாது. அதுதான் நேற்று சொன்னேன், இரு எஜமானர்கள் பணி செய்ய முடியாது. எனவேதான் நாம் உலக பிரகாரமான காரியங்களை கிறிஸ்துவுக்காய் இழக்கும் பொழுது நாம் கிறிஸ்துவை பெற்றுக் கொள்கிறோம். கிறிஸ்து நமக்குள் வாழும் பொழுது நாம் இழந்தவை எல்லாம் பன்மடங்காக அவரால் திருப்பி நமக்கு தரப்படும். அப்பொழுது நாம் அறிவோம், ஆண்டவர் நம்மில் வந்த பிறகு நாம் பெற்றுக்கொள்பவற்றை எவ்வாறு பயன்படுத்த வேண்டும் என்ற ஞானம் இருக்கும். அதனால்தான் ஆண்டவரை பற்றி அறியாத காலத்தில் அவர் மேல் இச்சை கொண்டிருந்தோம் இந்த பொருட்களின் மேல். ஆனால் ஆண்டவரை அறிந்த பின் ஆண்டவரின் மேல் அன்பு கொண்டு நம்பிக்கை கொண்டு வாழும் பொழுது இந்த பொருட்கள் என்ன கிடைத்தாலும் அவற்றில் இச்சை இருக்காது, பகிர்தல் இருக்கும், இழக்க நாம் தயாராவோம். காரணம், கிறிஸ்து எல்லாவற்றையும் இழந்தவர், நம் தகப்பன், தலைவன், ஆண்டவர், மீட்பர். அவரது வழியை பின்பற்றி நாம் இழக்கும் பொழுது இழந்தவற்றை நாம் பண்பட பெற்றுக்கொள்வதோடு பகிர்தலின் பண்பு, இரக்கத்தின் குணம் நம்மிடையே வந்து சேரும். எனவே அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த பெற்றுக்கொள்வதோடு இன்னல்களையும் தருவேன் என்கிறார். காரணம், ஆண்டவர் சிலுவையை சுமந்தார். என்ன இன்னல்? நமது ஆத்துமபாரம், நம்மை சுற்றி இருப்பவரின் ஆத்துமபாரம் என்றும் இன்னல். நாம் ஆண்டவருடைய வழியிலே நடக்கும்போது உலக மக்களால் தரப்படும் இன்னல்கள் எல்லாவற்றையும் தாங்கும் பலனை நமக்குள்ளிருந்து இயக்கும் ஆவியானவர் நமக்கு பலன் தந்து நம்மை வழி நடத்துவார். எனவே ஆண்டவருக்காய் இழப்போம், ஆண்டவரை பெற்றுக்கொள்வோம், ஆண்டவர் எல்லாவற்றையும் தருவார். ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் தகப்பனே இறைவா, நீர் உமது திருக்குமாரனை எங்களுக்காக இழந்தீர். உமது திருக்குமாரன் எங்கள் மீட்பர் இயேசு எங்கள் மீட்பிற்காக தன்னையே இழந்தார். அன்னை மரியாள் தனது இளமைக்கால வாழ்க்கை முழுவதையும் மீட்பிற்காக இழந்தார். சூசையப்பர் தனது இளமைக்கால வாழ்வையும் அப்பா அவரது உலக பிரகார காரியங்களையும் மீட்பின் திட்டத்திற்காக தன்னை இழந்தார். திருத்தூதர்கள் இறை அரசை கட்டி எழுப்ப கிறிஸ்துவின் போதனைகளை கைக்கொண்டு அவர் காட்டிகளை வழியிலே நடந்து தங்களையே முழுமையாக இழந்து இறை அரசை கட்டினார்கள். அன்பின் தகப்பனே, நாங்களும் நான் என்ற அகந்தையை, கோபத்தை, பெருமையை, அகங்காரத்தை எல்லாவற்றையும் இழந்து உலக பிரகாரமான காரியங்கள் கொண்ட இச்சைகளையும் நாங்கள் இழந்து ஆண்டவரே உம்மேல் ஆர்வம் கொண்டு உம்மை அன்பு செய்து உமக்காய் வாழ எங்களை ஆசீர்வதியும். நாங்கள் உமக்காய் இழப்பவற்றை நீர் மீண்டும் திருப்பி தருவீர். அதை உமக்காய் நாங்கள் பயன்படுத்த எங்களை ஆசீர்வதியும். அன்னை மரியாளோடு சேர்ந்து துதித்து ஒப்புக் கொடுக்கிறோம் நல்ல தகப்பனே, ஆமென். அன்பானவர்களே, இழப்பது என்பது மிகுந்த மகிழ்ச்சிக்குரியது. பாருங்க, நான் சொன்ன அத்தனை பேரும் கிறிஸ்துவும் கூட தன்னை இழந்தார், மகிழ்ச்சியோடு ஆண்டு திட்டத்திற்காக இழந்தார். வான் வீட்டை பெற்றுக்கொண்டார். ஆண்டவரின் வலது பார்த்து ஆட்சி புரிகின்றார். மீண்டும் வருவார், நம்மை வான் வீட்டிற்கு அழைத்துச் செல்வார். நாம் நம்மையே இந்த உலக பிரகாரமான காரியங்களையும் நம்மையும் ஆண்டவருக்காக இழப்போம், பன்மடங்காய் பெற்றுக்கொள்வோம். பாருங்க, அந்த ஐயாயிரம் ஆண்களுக்கு உணவளித்த பொழுது அந்த சிறுவன் தன் கையில் இருந்த அப்பத்தையும் மீனையும் இழந்தான், பன்மடங்காக பெற்றுக்கொண்டான். அதே போல நாமும் கிறிஸ்துவுக்காய் இழப்போம். கிறிஸ்து நம்மை ஆளுகை செய்யட்டும். இந்த நாளையும் இனிய நாளாக்குவோம். ஆமென்.